கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சமயோசித புத்தி. நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் இரண்டு பதினொன்று. ஒரு சமயம் பத்து வியாபாரிகள் பக்கத்து ஊரிற்கு சென்று வியாபாரம் செய்துவிட்டு திரும்பிக் கொண்டு வந்தனராம். இது பல ஆண்டுகளாக வழக்கமாக நடைபெற்று கொண்டிருக்கும் ஒரு செயல். அன்று இரவும் அவ்வாறாக காட்டுப்பாதை வழியாக அவர்கள் வந்து கொண்டிருந்தனர். திடீரென்று மூன்று வழிப்பறி கொள்ளையர்கள் அவர்களை மறித்து அவர்களிடம் ஆயுதங்களை காட்டி அவர்களை மிரட்டினர். அவர்களிடமிருந்த ஆபரணங்கள், பணம் எல்லாவற்றையும் அபகரித்து கொண்டனர். தங்கள் உயிருக்கு பயந்த வியாபாரிகளும் வாய்ப்பேசாமல் தங்களிடம் இருந்ததையெல்லாம் கொடுத்து விட்டனர். ஆனால் அந்த கொள்ளையர்கள் அதோடு விடவில்லை. அவர்கள் அந்த வியாபாரிகள் அணிந்திருந்த அணிகலன்களை எல்லாம் வாங்கி கொண்டு விட்டு, நீங்கள் பாடல் பாடி ஆட வேண்டும் என்று கட்டளை கொடுத்தனர். தங்களுக்கு தெரியாது என்று கூறியும் அவர்களை விடாமல் துன்புறுத்தினர். இனி பாடி ஆடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று இந்த பத்து வியாபாரிகளும் பேசிக்கொண்டனர். தங்களுக்கு தெரிந்தவாறு குதித்து குதித்து ஆடத் தொடங்கினர். ஒருவருக்கும் பாடுவதற்கு குரல் வரவில்லை. ஆத்திரமும் ஆவேசமாக அவர்களுக்கு இருந்தது. அதில் துடிப்புள்ள ஒரு வாலிபன் இருந்தான். அவன் தங்கள் ஆட்டத்திற்கு ஏற்ற பாடுவதைப் போல பாடத் தொடங்கினான். அந்த வியாபாரிகளுக்குள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மொழி ஒன்று உண்டு. அது மற்றவர்களுக்கு புரியாது. அந்த மொழியில் அந்த பாட்டை பாடினான். அதன் பொருள், நாம் பத்து பேர் இருக்கிறோம், அவர்களோ மூன்று பேர். அவர்களுக்கு நாம் பயந்து நடுங்குவதா? மூன்று பேர் சேர்ந்து ஒருவன் வீதம் பிடித்தால் கூட நம்மில் ஒருவன் மீதம் உள்ளான். அந்த ஒருவன் அவர்களை கட்டி போட்டு விடலாம். பிறகு நம் பொருட்களை எல்லாம் மீட்டு கொண்டு சென்று விடலாமே என்று தனக்கு தெரிந்த ராகத்தில் பாடினானாம். அவன் கூறியதும் வியாபாரிகளுக்குள் ஒரு துணிச்சல் பிறந்தது. அவர்கள் ஆடிக்கொண்டே கொள்ளையரின் அருகில் சென்றனராம். ஒருவனை மூன்று ஆளாக சேர்ந்து கெட்டியாக பிடித்து கொண்டனர். மூன்று கொள்ளைக்காரர்களும் தம்மை விடுவித்து கொள்ள முடியாமல் திணறி போயினராம். அதற்குள் ஒருவன் மூன்று பேரின் கைகளையும் கால்களையும் சேர்த்து கட்டி போட்டுவிட்டானாம். அவர்களிடமிருந்து தாங்கள் பறிகொடுத்த பொருட்களை எல்லாம் மீட்டு கொண்டனராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சமயோச புத்தியோடு செயல்படும் போது அது நம்மை காப்பாற்றும். வேதவசனமும் அதை தான் கூறுகிறது. நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று.
வேதத்தில் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரத்தில் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. புத்தியாய் சமயோசித்த புத்தியாய் நடக்கும்போது நம் வீட்டை நாம் பாதுகாக்கவும் கட்டவும் முடியும். வேதத்தில் அபிகாயில் என்ற பெண் தனது குடும்பத்தை தனது சமயோசித்த புத்தியினால் தாவீதின் கையிலிருந்து மீட்டெடுத்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல நாமும் புத்தியாய் நடந்து கொள்ளும்போது அது நம்மை பாதுகாக்கும், காப்பாற்றும் என்று வேதவசனம் சொல்கிறது போல நம் ஒவ்வொருவரையும் அது பாதுகாக்கும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. புத்தி உன்னை பாதுகாக்கும் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, எங்களுக்கு புத்தியுள்ள இருதயத்தை தாரும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் புத்தியாய் சமயோசித்த புத்தியாய் செயல்பட்டு எங்கள் வீடுகளை கட்டி எழுப்புவதற்கு எங்களுக்கு பலன் தந்தருளும். புத்தியற்ற ஸ்திரீகளாய் எங்கள் கைகளினால் இடித்து போடாதபடி புத்தியாய் நடப்பதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.